குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை கார்த்திகை மாதத்துல வர சதுர்த்தி வழிபாடு. அதாவது இந்த வளர்பிறையில வர சதுர்த்தி வழிபாட்டை நம்ம வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் வேணுமோ அதை அனைத்தும் சரி. நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் வேணும், சொந்த வீடு வேணும், சொத்து வேணும், நல்ல படிப்பு வேணும், நல்ல வேலை வேணும், கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை வேணும், ஆரோக்கியம் வேணும், அதே மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை வேணும். இது எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் வேணுமோ, சரிங்களா? அதாவது இது சதுர்த்தி விரத வழிபாடு. அதே மாதிரி தேய்பிறையில சங்கடகர சதுர்த்தி வழிபாடு வரும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் வேணாம், கஷ்டம் வேணாம், அதே மாதிரி நோய் வேணாம், அதே மாதிரி கடன் வேணாம், என்னென்ன அதே மாதிரி எதிரிகள் தொல்லை வேணாம், அனைத்துமே அது நம்மளை விட்டு போயிடும். அதே மாதிரி இந்த சதுர்த்தி விரத வழிபாடு என்னன்னா, நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் நமக்கு வேணும், பணம் வேணும், தங்கம் வேணும், சந்தோஷம் வேணும், ஆரோக்கியம் வேணும், நீண்ட ஆயுள் வேணும், சந்தோஷமான வாழ்க்கை வேணும், சொந்த வீடு வேணும், சொத்து வேணும், நல்ல திருமணம் வேணும், அதே மாதிரி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும், சரியா? அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு வியாழக்கிழமையில வர்ற இந்த சதுர்த்தி விரத வழிபாடு குபேரனுக்கு நிகரான செல்வத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு செல்வத்தையும் தங்கத்தையும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். அதாவது இந்த சதுர்த்தி விரத வழிபாட்டு அன்னைக்கு 10 ரூபா கொடுத்து நான் சொல்ற ஒரு எளிய பொருளை நீங்க விநாயகர் கோயிலுக்கு நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அந்த 10 ரூபாயும் 10 லட்சமா மாறும், கோடியா மாறும், 5 கோடியா மாறும், 10 கோடியா மாறும், 50 கோடியா மாறும், 100 கோடியா மாறும். நீங்க பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். சும்மா உங்களுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு நீங்களே அசந்து போவீங்க. உங்களுடைய நண்பர்களும் சரி, உங்களுடைய சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க, ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க. உங்களை எல்லாரும் ஓஹோன்னு கொண்டாடுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு நீங்க சும்மா அசந்து போவீங்க. உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இந்த கார்த்திகை மாசம்ன்றனாலே ரொம்ப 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 விசேஷமான மாதம், வெற்றியை தரக்கூடிய மாதம். கார்த்திகை மாதத்துல வர ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மணி நேரமுமே ரொம்ப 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 நல்ல நம்ம வாழ்க்கையில வெற்றி தரக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்துல வளர்பிறையில வர அந்த சதுர்த்தி விரத வழிபாட்டு அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய பொருளை நீங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க அரச மரத்தடியில இருக்காரு பாத்தீங்களா விநாயகர், அவரை வந்து நீங்க வணங்குங்க. நீங்க என்ன வேணாலும் அது வந்து நீங்க கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும், நினைச்சதும் கிடைக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். சரிங்களா? அதாவது சில பேருக்கு தீராத கடன் இருக்கும், தீராத பிரச்சனை இருக்கும். அதாவது அந்த கடன் வந்து எப்பதான் அடைய போதோ தெரியல, கோடிக்கணக்கான கடன் கூட இருக்கும். அனைத்தையுமே நீங்க வந்து அரச மரத்துக்கு கீழே இருக்காரு பாத்தீங்களா விநாயகர், அவரை நீங்க வணங்குங்க. அந்த கடன் எல்லாமே அப்படியே வெயில் பட்ட பனித்துளி எப்படி காணாமல் போகுது அந்த மாதிரி காணாமல் போகும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும், எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டும். சரிங்களா? அதே மாதிரி எப்பயுமே நீங்க விநாயகரை வணங்குனீங்கன்னு வச்சுங்களா, அதே மாதிரி சந்திரனையும் வணங்கணும். விநாயகரே சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவர் என்னை வணங்கும் போது யாரை சந்திரனை வந்து வணங்குறாங்களோ அப்போ என்னுடைய அவங்களுக்கு ரொம்ப அதிக நன்மையை கொடுப்பேன். எப்பயுமே நீங்க வந்து விநாயகரை வணங்கும் போது சந்திரனையும் சேர்த்து வணங்குங்க. ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ட்டு சந்திரனையும் நீங்க வணங்குங்க. உங்க வாழ்க்கையில செல்வம் வந்து அளவுக்கு அதிகமாக கட்டுக்கடங்காத வந்து செல்வம் சேர்ந்துன்னே இருக்கும். நேற்று வேணா நீங்க வந்து ஏழையா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கடன் கூட இருக்கலாம். ஆனா நீங்க அரச மரத்தடியில இருக்கிற விநாயகர் அந்த சதுர்த்தி வழிபாட்டை அன்னைக்கு நீங்க வணங்கி பாருங்க, உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதாவது நண்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை நான் சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். அதே மாதிரி உங்களால நம்புறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இது வாழ்க்கையில நடந்தது. அவர் நண்பர் ஒருத்தர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தார். காலேஜ் படிக்கும்போது அவர் வந்து ஆக்சுவலாக தமிழ் மீடியத்துலேருந்து போனவர், இன்ஜினியரிங் படித்தார். அங்கே எல்லாமே இங்கிலீஷில் தான் படிக்கணும். அவர் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாரு. கஷ்டப்படுறதால அவருக்கு வந்து அரியர்ஸ் அதிகமாக வந்துடுது. அரியர்ஸ்னா ஃபெயில் ஆயிடுறாரு, ஏகப்பட்ட சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிடுறாரு. அப்புறம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சுற்றிக்கின்னா அப்படியே சரியாக படிப்பில் நாட்டம் இல்லை. அப்படியே ஒரு ஒரு வருஷம் ஆக ஆக அவருக்கு வந்து அரியர்ஸ் அதிகமாக போகுது. அவருக்கு வந்து மூணாவது வருஷத்துலேயே வந்து 25 பேப்பர் வந்து அரியர் இருக்குது. 25 சப்ஜெக்டில் அவர் ஃபெயில் ஆயிருக்காரு. அதாவது அந்த 25 சப்ஜெக்ட்ன்றது வந்து அதாவது கடன் வந்து ரொம்ப எல்லையை மீறி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒருத்தவங்க சக்திக்கு தகுந்த கடன் வாங்கினா அதை அடைச்சிடலாம். ஓகேங்களா? அதாவது ஒரு மாசத்துல ஒரு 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 வருஷத்துல ஒரு 10 லட்ச ரூபா ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு ஒரு 5 லட்ச ரூபா கடன் வந்துன்னா அதை அடைச்சிடலாம். 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவருக்கு 50 லட்சம் கடன் வந்துன்னா அதை அடைக்க முடியுமா? அந்த மாதிரி அவருடைய எல்லையை தாண்டிட்டு, அதாவது அரியர்ஸ்லாம் 25 பேப்பருக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து அவர் வந்து அந்த 4 வருஷத்துக்குள்ளே பாஸ் பண்ணிட்டு வரும்ன்ற நம்பிக்கை அவருக்கு இல்லை. அதே மாதிரி வந்து அவரால் வந்து இதுக்கு மேலே நம்ம ஒழுங்காக படித்து வந்து பாஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இல்லை. அவர் வந்து அவர் படித்த ஊரில் ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு விநாயகர் ஒருத்தர் இருந்தார், ஒரு சின்ன கோயில். அந்த கோயிலில் போயிட்டு வணங்கிட்டு வந்தார். விநாயகா, நீ தான் என்னை எப்படியா காப்பாற்றி விடணும், எப்படியாவது என்னை பாஸ் பண்ணி விட்டுரு விநாயகா அப்படின்னு ரொம்ப அவர் வந்து வேண்டனாரு. அதே மாதிரி எப்பயும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அங்கே போய் சும்மா உட்காந்துருப்பாரு. ஏன்னா மன ஆறுதலுக்காக உட்காந்துருப்பாரு. ஒரு நாள் அவர் ஃப்ரெண்டு அந்த வழியாக வந்திருந்தாரு. டேய், என்னடா அங்கே உட்காந்துருக்குற, என்னடா யார்ட்டையுமே சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டியாடா, என்னடா நீ மட்டும் அங்கே வந்து உட்காந்து கிடக்குற அப்படின்ற மாதிரி. ஏன்னா விநாயகரை அவர் நம்பி உட்காந்தாரு. விநாயகா, நீ தான் எனக்கு கதி, வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்து இருந்தார். அதே மாதிரி அவர் எழுதின அந்த கடைசி வருஷ எக்ஸாமில் எல்லா சப்ஜெக்ட்டும் கிளியர் ஆயிடுச்சு. எல்லாமே கிளியர் ஆகி பாஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கிளாஸில் வெளியில் வந்து அதே மாதிரி அவர் வாழ்க்கையில் நல்ல வேலை கிடைச்சிது, நல்ல திருமணம். அவருக்கு வந்து இப்படி ஒரு வாழ்க்கை அமையெல்லாம் யாருமே நினச்சி பார்க்கல. நல்ல வேலை, வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அதே மாதிரி நல்ல திருமணம், நல்ல 2 க்யூட்டான குழந்தைங்க, சொந்த வீடு, சொத்துன்னு அவர்கிட்ட கோடிக்கணக்கான, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் படித்தாங்க அவர் கூட. அந்த 500 பேரில் ஒரு டாப் 10, ஒரு 10 பேர் அந்த 500 பேரில் வந்து நல்ல ஒரு வசதியாக இருக்காங்க ஒரு 10 பேர்னா அதில் அவரும் ஒருத்தர். அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது தான் இந்த விநாயகர். அப்படிப்பட்ட நாளைக்கு சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு, அதாவது நீங்க காலேஜ் படிச்சிருந்தீங்கன்னா, அதாவது நீங்க படிச்சிருக்கீங்கன்னு வச்சா உங்களுக்கு தெரியும் அந்த அரியர்ஸ் வந்து கிளியர் பண்றது எவ்வளோ கஷ்டம். அந்த 25 அரியர்ஸையும் கிளியர் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே வெளில வந்தார். எல்லாமே விநாயகர் வந்து அவருக்கு அவர் மேலே காட்டின கருணை தான், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு அரச மரம் இருக்கிற விநாயகர் கோயிலை பார்த்து நீங்க அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு அருகம்புல் கட்டு உங்க கையில வச்சுன்னு 2 கையிலையும் நடுவில் வச்சுக்கிட்டு நீங்க வணங்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அது கிடைக்கும், சரிங்களா? நம்ம 2 கையும் சேர்த்து கும்பிட்றோம் இல்லையா? ஒரே ஒரு அருகம்புல் கட்டை அப்படியே அருகம்புல் அந்த 2 கையிலையும் வச்சுக்கின்னு, சரிங்களா? அது வந்து அருகம்புல் வந்து ஒரு சின்ன கட்டா இருந்தால் கூட போதும். அப்படியே வச்சு விநாயகா எனக்கு அது வேணும், உங்களுக்கு என்ன வேணுமோ, எனக்கு நல்ல வேலை வேணும், இல்லை வேலையில் இருக்கிற பிரச்சனைலாம் தீரணும், சரிங்களா? என்னோட கடன் அடையணும், அதே மாதிரி வந்து தீராத கடன் ஆகிப்போச்சு, என்னால் வந்து எப்படியாவது அடைச்சலான்னு பார்க்குற முடியல, அது வந்து வட்டி தான் கட்டின்னு இருக்கேன், பல வருஷமாக வட்டியை கட்டின்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட நீங்கள் வந்து நீங்கள் அந்த அருகம்புல்லை வச்சுன்னு விநாயகரை நீங்கள் வணங்க, உங்கள் வாழ்க்கையில் அந்த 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 கடனை அனைத்துமே வெயில் பட்ட பனித்துளி மாரி காணாமல் இருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பணம் வரும். எப்படியாவது விநாயகர் வந்து அதை வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலே கடனெல்லாம் வந்து அடைச்சி கொடுத்துருவாரு. அதே மாதிரி எப்பேற்பட்ட நோயாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கட்டும், அனைத்துமே தீர்ந்துடும். அதே மாதிரி என்னென்ன வேணும், நாளைக்கு வந்து வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேரனுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட அந்த வியாழக்கிழமையில வந்து நீங்க வந்து விநாயகரை நீங்க வணங்கி கேட்கும்போது குபேரனுக்கு நிகரான செல்வம் வரும். அதே மாதிரி விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு வந்து சந்தனம் வந்து உங்களால முடிஞ்சா வாங்கி கொடுங்க. ஒரு 10 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு, சரிங்களா? விநாயகர் வந்து அபிஷேக பிரியர் அவருக்கு வந்து நீங்க வந்து சந்தனம் ஒரு 10 ரூபா ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ வந்து உங்களுடைய சந்தனத்தையும் சேர்த்து பண்ணுவாங்க. அது வந்து குருவோட கடாட்சத்தை உங்க வீட்டுக்கு கொடுக்கும். அதே மாதிரி குபேரன் உங்க வீட்டுக்கு வருவார், மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுக்கு வருவாரு. அதே மாதிரி அந்த அருகம்புல்ல 2 கைக்கு நடுவில் வச்சு நீங்க விநாயகரை வணங்கிட்டு அந்த அருகம்புல்ல வந்து நீங்க விநாயகருக்கு சாத்திருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகளா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அனைத்துமே அது உங்களை விட்டு போயிடும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அது உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்பிக்கை ரொம்ப முக்கியம், முயற்சியும் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த லெவலுக்கு வேணும்னு கேட்குறீங்களோ அந்த லெவலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். சரிங்களா? முயற்சின்றது நம்ம கிட்ட எப்பயும் இருந்துனே, நான் முயற்சி பண்ண மாட்டேன், ஆனால் கடவுள்கிட்ட கேட்பேன். ஓகே, கடவுள் அவர் கொடுப்பார் தான். ஆனால் நம்ம முயற்சி பண்ணும்போது நம்மளுடைய வளர்ச்சி வேற லெவலில் இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், 10 ரூபா கொடுத்து இந்த ஒரு சந்தனம், அந்த ஒரு எளிய அந்த சந்தனத்தை, சின்ன சந்தனம் பாக்கெட்டு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும், சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும். ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. அப்படிப்பட்ட அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல, கார்த்திகை மாதம்னாலே அடைமழைக்கு சொந்தமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை மாதத்துல வர சதுர்த்தி வழிபாட்டை நீங்க பண்ணுங்க. உங்க வீட்டுல பண மழை பொழியும், தங்க மழை பொழியும். சரிங்களா? அதே மாதிரி குபேரனுக்கு நிகரான செல்வம் உங்க வீட்டுல சேர்ந்துன்னு இருக்கும். விரைய செலவு வரவே வராது. வர்ற பணம் தங்கும், தங்குற பணம் பெருகும். அதே மாதிரி நீங்க எந்த துறையில முதலீடு பண்ணாலும் அந்த துறையில வந்து உங்களுக்கு லாபம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? எப்பேற்பட்ட பிரச்சனையா கூட இருக்கட்டும், அது மற்றவனுக்கு வந்து அது வந்து நடந்தா கூட உங்களுக்கு வந்து எந்த துறையிலையும் நஷ்டமே வராது. அந்த மாதிரி இந்த சதுர்த்தி வழிபாட்டை வந்து நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி விநாயகருக்கு வந்து எப்பயுமே நம்ம வணங்கும் போது நெய்வேத்தியத்தோட வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கொண்டக்கடலை, சுண்டல், அதுக்கடுத்து விநாயகர் கொழுக்கட்டை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எப்பயுமே விநாயகரை வந்து நம்ம வந்து ஒரு நெய்வேத்தியத்தோட வணங்க. நீங்க வந்து அரச மரம் இருக்கிற கோயிலா போய் போய் பார்த்து வணங்க. அரச மரம் இருக்கிற கோயிலை பார்த்து நம்ம வணங்கினோம்னா நம்மளுடைய வாழ்க்கையும் அரசனாவே மாறுவீங்க. சரிங்களா? எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும் அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரை வந்து வணங்கிட்டாவே அவருடைய வாழ்க்கையை அரசனாகவே மாறிடுவாங்க. அரசனுக்கு நிகரான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பணத்துக்கு கஷ்டமே வராது. மிகப்பெரிய பணத்துக்கும் மிகப்பெரிய கிலோ கணக்கில் நகைக்கும், அதேமாரி நூற்றுக்கணக்கான ஏக்கருக்கு வந்து சொந்தக்காரங்களா நல்ல ஒரு பெரிய ஒரு அரசனை போல ஒரு வாழ்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதேமாரி விநாயகரை வணங்கும் போது வந்து நீங்க சந்திர பகவானையும் சேர்த்து வணங்கணும். சரிங்களா? விநாயகரே சொல்லியிருக்காரு, என்னை யாரு வணங்குறாங்களோ அந்த நேரத்துல வந்து சந்திரனையும் சேர்த்து வணங்கும் போது நான் உங்களுக்கு அபரிதமான நன்மைகளை கொடுப்பேன் அப்படின்னு வந்து விநாயகரே சொல்லியிருக்காரு. சந்திரனையும் வந்து சேர்த்து வணங்கணும். அப்படி வணங்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன ஒரு முதலீடும் பெரிய வெற்றியை கொடுக்கும், சின்ன ஒரு முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க அந்த 10 ரூபா கொடுத்து வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த சந்தனம், அந்த 10 ரூபான்றது 10 லட்சமா மாறும். அதே மாதிரி கோடியா மாறும். 5 கோடி, 10 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு பெரிய கோடி சொன்னா மாறுவீங்க.
16 செல்வங்களை உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நம்பிக்கையோட பண்ணுங்க. உங்கள் முயற்சி ரொம்ப முக்கியம். எப்பயுமே நம்ம முயற்சி வந்து மூச்சு காற்று மாதிரி நம்ம இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம இதயம் எப்படி வந்து துடிச்சிக்கிட்டே இருக்கு அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணிக்கினே இருக்கணும். அதை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் விநாயகர் உங்களுக்கு வந்து அவர் காவலாக இருந்தாருன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், அதுதான் விநாயகர் முதற் கடவுள்னு சொல்லுவாங்க. ஈஸியாக நம்ம கேட்டால் போதும், உடனே அதை கொடுத்துருவார். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி தான், அதை உடனே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட விநாயகருக்கு நீங்கள் வந்து நெய்வேத்தியத்தோட ஒரு ஒரு 10 ரூபா ஒரு சந்தனம் பாய்கிட்ட அரச மரம் இருக்கிற கோயிலாக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து விநாயகர் கோயிலில் கூட நீங்கள் போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலிடம் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடி சொன்னால் மாறுவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.